அன்புள்ளம் கொண்ட நண்பர்களே, நம்ம வீடுகளில் நமக்கு வந்து ஆன்மீக சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு ஆனால் எளி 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 எளிமையான ஆனால் நல்ல ஆழமான நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சில வழிகள் இருக்கு. இது ஏன் பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்து மனசு, உடம்பு, வீடு எல்லாம் வந்து சுத்தமாகவும் அமைதியாக இருந்தால் தான் நமக்கு வந்து வாழ்க்கையில பலவிதமான விஷயங்கள்ல வெற்றி அடைய முடியும். வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கு நம்ம வீட்டை வந்து அமைதியான ஒரு வந்து வீடே கோயில் மாதிரி நம்ம வச்சுக்கணும், உடம்பே கோயில் மாதிரி வச்சுக்கணும்னு சொல்லி நமக்கு வேதங்கள் சொல்ற, சித்தர்கள் சொல்றாங்க. உடம்பே நம்ம கோயில் மாதிரி வச்சுக்கணும். அப்போ வீட்டை வந்து நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அது மாதிரி வச்சோம்னா வீட்டில் வந்து ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். அப்போ வீட்டில் வந்து நமக்கு எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப பூஸ்ட் ஆகும். அப்படி பூஸ்ட் ஆச்சுன்னா வெளியில போகக்கூடிய எல்லா விதமான வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளையும் சமாளிச்சு நம்ம போற இடத்துலலாம் நம்ம மற்றதை நோக்கி ஈர்க்க முடியும் நம்ம. ஸோ அதுக்காக தான் இந்த வீட்டில் வந்து ஆன்மீக சக்தியை அதிகரிக்க அதிகரிக்கிறதுன்றது நம்ம ஜோதிட விதிகள்லாம் தவிர குடும்பத்துக்கே நல்லா இருக்கும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் அதனுடைய பலன்கள் கிடைக்கும். ஸோ அந்த ஆன்மீக சக்தி அதிகரிக்கிறதுக்கு ஏழு சிறந்த வழிகள் அப்படின்றதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல முதல்ல வந்து நீங்கள் எல்லாரும் செய்யறது தான், இருந்த போலும் இதை நம்ம வந்து விடாமல் செய்யணும் அப்படின்னு வச்சு டெய்லி வந்து காலம்பரை குளிச்சுட்டு காலம்பரையும் சாயந்தரமும் விளக்கேற்றணும். காலை சந்தி காலம்னு சொல்லுவோம் இல்லையா, காலையிலேயும் வந்து ராத்திரியும் திரும்ப காலையில தொடங்குது இல்லையா, அது ரெண்டும் சேரக்கூடிய சந்தியா காலம்னு பேர். இது ரெண்டும் சந்திக்கக்கூடிய காலங்கள்ன்றதுனால காலையிலையும் மாலையிலையும் தினமும் விளக்கேற்றணும். உங்களுக்கு வந்து நீங்க எப்படி நீங்க எதை ஃபாலோ பண்றீங்களோ அது மாதிரி ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து இதை வந்து நம்ம அந்த ஒரு பதினோரு தரம் விளக்கேற்றும் போதே அப்படியே விளக்கேற்றிட்டு ஒரு தரம் சொல்லிட்டு நம்ம வரும்பொழுது வீட்டில் அதனுடைய அலைகள் வந்து நமக்கு அந்த விளக்கினுடைய ஒளி அலைகளோட சேர்ந்து நமக்கு வந்து இந்த ஒளி அலைகளும் சத்த அலைகளும் நம்ம வீட்டை நிறைக்கும். அது மாதிரி தினமும் வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறது வந்து எதிர்மறையான சக்திகள் இருந்தால் அது ஏன்னா அது வந்து காற்றை இழுத்து தான் விளக்கெரிகிறது. இப்போ நம்ம வீட்டுக்கே வராங்க, ஏப்பா என்னடா இப்படி இருந்தா அப்படி வளர்ந்தான்னு நினைக்கிறான்னு வச்சுங்களேன், நினைச்சோன்னே பெருமூச்சு விட்டுருவாங்க. இப்போ நம்மளே பாருங்க, இப்போ அது வந்து வாங்கணும்னு நினைச்சா அப்படின்னு பெருமூச்சு விடுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து வர்றவங்க வந்து அது மாதிரி நம்மளை பத்தி நினைக்கிறவங்க அவங்களுடைய பெருமூச்சு, அதை இப்போ மூச்சு காத்துல காத்துல தான் எல்லாம் இருக்கும். அவங்களுடைய அலைகள் இருக்கும், அவங்களுடைய எண்ணங்கள்லாம் காத்தலைகளா இருக்கும். அப்ப இந்த விளக்கு எரியும் பொழுது அந்த காத்தை இழுத்து எரிஞ்சு இந்த விளக்கு வந்து எரிஞ்சு எண்ணெயை வந்து எவாப்ரேட் பண்றது. அப்ப அந்த அந்த இடத்தினுடைய சூழ்நிலைகளை மாத்துறது, எதிர்மறை சக்திகளை எரிச்சு காலி பண்ணி நேர்மறை சக்திகளை வந்து அந்த வீடு ஃபுல்லா நமக்கு ஆஹ் அலைகளா அனுப்புறது. ஸோ அதனால வந்து தினமும் வீட்டுல விளக்கேற்றி வைக்கிறது வந்து எதிர்மறை சக்திகளை விளக்கி நமக்கு சாந்தி கொடுக்கக்கூடிய நேர்மறை சக்திகளை அது வீடு ஃபுல்லா நமக்கு செலுத்துறதுன்றதை புரிஞ்சுக்கணும். அது மாதிரி வந்து நம்ம சொல்றோம், கற்பூரம் எரிக்கிறதுமே அந்த அளவு நல்லதுதான். கற்பூரமும் அப்படிதான், கற்பூரம் எரியறதும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால ஒரு தீபாராதனை, கற்பூர தீபாராதனை கட்டுறதும் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி வீடு வந்து நமக்கு எப்பவும் கொஞ்சம் சுத்தமா இருக்கணும். ஆமா, அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து என்ன எல்லாத்தையும் எடுத்து அடிக்கடிக்க வச்சுட்டே இருந்தா மியூசியமா அப்படின்ற அந்த கேள்வியும் வரும். அப்படி இல்லை, பட் வீட்டை வந்து அப்பப்ப நம்ம வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஒரு டேபிள் இருக்கு, இல்லை ஒரு ஷெல்ஃப் இருக்கு அப்படின்னா ஒன்ஸ் இன் ஒயில் வந்து அதை சுத்தம் பண்ணி புக்கெல்லாம் தட்டி நம்ம எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தூசுகள் படிக்கிறத தடுக்கிறது மட்டும் இல்லை, லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவோம், அது நம்ம வீட்டில் நிலைக்கும். அதனால வந்து அது மாதிரி வந்து வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ஆஹ் குறிப்பாக வந்து வீட்டினுடைய ஈசான்ய மூலை இருக்கு இல்லையா, வடகிழக்கு பகுதி அப்படின்னு சொல்றது வந்து சுத்தமாக இருக்கும். நம்ம வீடு மட்டும் இல்லை, வீட்டுக்கு வெளியிலையும் நம்மளுடைய ஈசான்ய மூலையில வந்து குப்பைகள் போடாம அந்த இடம் வந்து கொஞ்சம் சுத்தமா சுத்தம் பண்ணி அது புல்லு பூண்டுகள்லாம் ரொம்ப முளைச்சு ஒரே மாதிரி அடசலா இல்லாம அந்த இடத்த வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிறது அதுவும் வந்து நமக்கு ஒரு நல்லது. நமக்கு வீட்டுக்கு வந்து நல்ல நல்ல சக்திகளை வரவேற்கிறதுக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும். அது மாதிரி வந்து சூரியனுடைய ஒளி இருக்கு இல்லையா, அது நம்ம வீட்டுல வந்து படுற மாதிரி இருக்கணும். ஆஹ் அந்த சூரிய ஒளி படும் பொழுதே நமக்கு வந்து நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் சூரியனே வந்து பொசுக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ வந்து டெய்லி சந்தியாவந்தனம்னு பண்ணுவோம். சந்தியாவந்தனம் பண்ணும் பொழுது நம்ம வந்து அப்போ எடுத்த உடனே சூரியனுக்கு அர்க்ய பிரதானம்னு விடுவோம். அதுக்கு முன்னால கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு சூரியச்ச மாமன்யச்ச மண்ணபதச்ச பாபேப்பியோர்க்ஷந்தம் அப்படின்னு சொல்லி, அதாவது நமக்கு வந்து கனவுல கூட நம்ம தவறா நினைச்சக்கூடிய விஷயங்கள் எதுவா இருந்தாலும் அதை வந்து நம்ம நினப்புலையோ உள்ளையோ காட்சியிலையோ எதுவாக வந்ததை சூரியனை நீ எரிச்சிருன்னு சொல்லி சூரிய யுகோமி ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிடுவோம்.
ஸோ அப்படி வந்து நம்ம சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பவரா சூரியன் இருக்கார். அப்ப அந்த சூரியனுடைய ஒளி வீட்டுல படுற மாதிரி இருக்கணும். நமக்கு வேற வகைகள்ல நமக்கு வீடு வாசல் இருந்தா கூட அந்த சூரிய ஒளி படுற மாதிரி ஜன்னல்களை திறந்து வச்சு வீட்டுக்குள்ள சூரிய ஒளி வரா மாதிரி நம்ம பண்ணிக்கிறதுங்கிறது இன்னொரு ஒரு விதமான ஒரு நல்ல என்ன சொல்ல, வீட்டை வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கிறதுக்கு அது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி வந்து வீட்டுல துளசி மாடம் வச்சிருப்பாங்க. பின்னால வீட்டுல பாத்தீங்கன்னா துளசி மாடம் வச்சிருப்பாங்க. இதுவும் துளசி வைக்கிறதுங்கிறதும் பாசிட்டிவ் வந்து நமக்கு நமக்கு வந்து அதிகரிக்கும். அது மாதிரி வில்வ இலையை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்றது. அது மாதிரி வந்து அந்த வில்வ இலை பறிச்சுட்டு வந்து நம்ம வீட்டுல பூஜை இடத்துல சமர்ப்பணம் பண்றது. உங்க குலதெய்வங்கள் இருந்தா குலதெய்வத்துக்கு அந்த வில்வ இலையை சமர்ப்பணம் பண்றது. அப்படின்னா லக்ஷ்மிக்கு வில்வ நிலையாயை நமஹா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு. வில்வத்துல லக்ஷ்மி வந்து நிலைச்சிருக்கா அப்படின்றது அதனுடைய அர்த்தம், வில்வ நிலையாயை நமகன்னு சொல்லி. அப்போ வந்து அந்த வில்வத்தை கொண்டு வந்து வீட்டுல நம்ம பூஜையில சாமி இடத்துல ரெண்டு ரெண்டு போடுறதுன்றது அவ்வளோ நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். ஸோ இது ஒரு நல்ல விஷயங்கள். அது மாதிரி வந்து காலம்பரையும் சரி சாயந்தரமும் சரி நமக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் இல்லாட்டினா வந்து நமக்கு ஆஹ் தேவார பாடல்கள், பிரபந்தங்கள், திவ்ய பிரபந்தங்கள் இது மாதிரி பாட வைக்கிறது. நம்ம காலம்பரை வந்து ஒரு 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 என்ன ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வரும். ஸோ அது காலம்பரையும் சாயந்தரமும் அந்த சந்தி வேலைகளில் நமக்கு நல்ல ஒளிகள் வீட்டில். அப்போ வந்து நம்மளே பாடலாம், நம்மளே கூட சேர்ந்து சொல்லலாம். அப்படிலாம் முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த கேசட்டில் போட்டு நீங்கள் சொல்ல வைக்கலாம். நானே வந்து நிறையா நம்ம சொல்கிற மாதிரியே ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்ற இருக்கும். அப்போ நாங்கள் சொல்லும்போது என் கூட சேர்ந்து சொன்னாலே அது வந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஒரு பத்து நாள் அப்புறம் நீங்களா சொல்ல ஆரம்பிச்சிடலாம். அதை சேர்ந்து சேர்ந்து சொல்லும் போது அதனுடைய உச்சரிப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சேர்ந்து சேர்ந்து சொல்ல பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து சின்ன சின்னதாக ஆரம்பித்து நல்லா ஃபுல்லாக எல்லாமே சொல்கிற அளவுக்கு கொண்டு வரலான்னு ஒரு எண்ணம் இருக்கு. பார்ப்போம். நீங்கள் வந்து உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மாதிரி நம்ம செய்யலாம் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு வந்து வேண்டிய முயற்சிகளை எடுத்து அதை வந்து சின்ன சின்ன தேவாரங்கள், சின்ன சின்ன ஸ்லோகங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சு நம்ம சொல்ல சொல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி அதை கொண்டு வந்தோம்னா இது பண்ண. இப்போ கூட நான் முதாகராத்த மோதகம் விநாயகருக்கு ஆரம்பிச்சிருக்கோம். முதாகராத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம் சகம் விலாசிலோகரக்ஷகம் அப்படின்னு சொல்லி அது விநாயகருக்கு வர கணேச பஞ்சரத்னம் அப்படின்னு சொல்லி அது இந்த விநாயகர் சதுர்த்திக்காக அது வந்து தனியாக ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். ஆனால் பாருங்க, அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நமக்கு ஒரு ஒரு ஒன்றுன்னா வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கூட இருக்கு. அது மாதிரி நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சரி ராகமாக நம்ம சொ சொல்றதுன்றது நிறையா இருக்கு. அப்போ ராகமாக பாடுறதுக்கு நமக்கு பல பேருக்கு அதில் வந்து வெட்கமா இருக்கும். ஆனா ஸ்லோகமா சொல்றதுக்கு வந்து ஈஸியா இருக்கக்கிறதுக்காக ஸ்லோகமா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்கு. அது மாதிரி லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் கூட இது பண்ணலாம். அது மாதிரி வந்து இதெல்லாம் இந்த ஸ்லோகங்கள் சொல்றதுன்றது நல்ல பலன் கொடுக்கும். அது மாதிரி வந்து நம்ம தினமும் வந்து பறவைகளுக்கு வந்து ஏதாச்சும் நம்ம ஒரு அதாவது இந்த நொய்யின்னு சொல்லுவாங்க இல்லையா, அரிசியில வந்து இடிஞ்சு போன அரிசி இருக்கும், அதை வந்து பறவைகளுக்கு அன்னதானமா கொடுக்கறது, மாட்டுக்கு வந்து டெய்லி வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது, இல்லை மாட்டுக்கு உங்களால முடிஞ்ச விஷயங்களை வந்து பசுக்களுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நமக்கு உண்டான. ஏன்னா பசுக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இது வந்து நம்மளுடைய ஆறா இருக்கு இல்லையா, நம்மளுடைய சக்தி, நம்மளோட ஆத்ம சக்தி அதிகரிக்கும், ஆறான்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து வீ அதை அதுக்கு நம்ம கொடுத்துட்டு நமக்கு அந்த வீட்டுல வீட்டுக்கு வரும்பொழுது அதனுடைய சுப சக்தி இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம வீட்லையும் வந்து அது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு வேதங்கள் எல்லாம் சொல்றது. அது மாதிரி வந்து டெய்லி டெய்லி இன்னொன்று வந்து இந்த உங்களுக்குள்ளேயும் சரி உங்க வீட்லேயும் சரி ஆன்மீக சக்தி அதிகரிக்க டெய்லி ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ மௌனமா இருங்க. அப்படியே உட்காந்து மௌனமா இருக்க பழகி பாருங்க. தியானம் மௌனமா அப்படியே உட்காந்து பாருங்க, பேசாம ஒரு பதினஞ்சு நிமிஷம். ஆஹ் க கண் அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிக்கக்கூடாது. அந்த பதினஞ்சு நிமிஷம் வந்து சுத்தி வர என்ன விழுந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, பதினஞ்சு நிமிஷம் நான் வந்து உட்காந்துருக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்க டெய்லி அமைதியா உட்கார்றது உங்களோட உங்களுக்கு உள்ளுக்குள்ள உள்ள சக்தியை அதிகரிச்சு வெளியில சக்சஸ் கடுமையா கொடுக்கும். அதனால அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பவர்ஃபுல்லா இருக்க இருக்கக்கூடியது. இதனால வந்து மன அமைதி மட்டும் இல்லை, ஆன்மீக சக்தி இருக்கு இல்லையா, நம்மள்ட்ட இருந்து வெளிப்படும். நம்ம போற இடத்துல எல்லாம் நம்ம எல்லாரையும் கவர முடியும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சொல்றோம். இதெல்லாம் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி உள்ளது. இதனால இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கும் பொழுது வாழ்க்கையில வந்து நமக்கு சக்சஸ் அப்படின்றது தவறாம நம்மளை நோக்கி சக்சஸ் வரும். நம்ம சக்சஸ் நோக்கி போக வேண்டியதில்லை, வெற்றி வந்து நம்மளை நோக்கி வரும். ஸோ இது மாதிரி வந்து வீட்டில் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இதெல்லாம் இது மாதிரி பண்ணும்பொழுது ஏற்பட்ட அனுபவங்களை நீங்க வந்து நம்மளுடைய சேனல்ல கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம வந்து உங்களுக்கு ஸ்லோகங்கள்லாம் இந்த மாதிரி சொல்லணுமான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இது மாதிரி ஸ்லோகங்கள்ல சொல்றதை நம்ம வந்து அதுக்கு வேண்டிய முயற்சிகளை எடுத்து எல்லாரும் வந்து படிக்கிற மாதிரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்ற மாதிரியான விஷயங்களை வந்து அது மாதிரியான ஸ்லோகங்கள்லாம் எடுத்து ஒன்னொன்னா சொல்லி அதுக்கப்புறம் எல்லா எல்லாத்தையும் ஸ்லோ சொல்லலாம். தமிழ்லேயே நிறையா இருக்கு, தேவாரங்கள் இருக்கு, திருவாசகங்கள் இருக்கு, நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள் இருக்கு. இது மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம். எல்லாரும் வீட்டில் வந்து நல்ல ஆன்மீக வளர்ச்சியோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆன்மீக வளர்ச்சின்றது. நமக்கு ஆத்ம வளர்ச்சி, நம்மளை நம்மளே வளர்த்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன படிநிலைகள். இதை அப்படியே நம்ம ஆரம்பிச்சு நல்ல பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம். அது மாதிரி இதை வீட்டில் செய்யறது எல்லாருக்கும் மிக மிக நன்மையை பயக்கும்னு சொல்லி நான் எல்லார்ட்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.